அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம ஐநூற்று ஐம்பத்தி நான்காவது குறள் பார்க்கிறோம். இந்த குறள் கூழும் குடியும் ஒருங்கிழக்கும் கோல் கோடி சூழாது செய்யும் அரசு. அதாவது கூழும் குடியும் அப்படின்னு இதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு திருவள்ளுவர் அப்படின்னா, ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னன் கொடுங்கோல் ஆட்சி செய்து தன்னுடைய நாட்டினுடைய வருமானத்தையும் குடிமக்களிடமிருந்து பெறக்கூடிய அந்த மதிப்பையும் இழந்து விட்டான் அப்படின்னா அதுல எந்த பயனுமே கிடையாது. ஆக பின்னால் வரப்போவதை சற்றும் நினைக்காமல் தவறாக ஆட்சி செய்து நிதி நிலைமையிலும் சரி மக்களின் மதிப்பை இழப்பதிலும் சரி அவன் தன்னை ஆட்படுத்தி கொண்டான் அப்படின்னா அந்த அரசு பாழாகிவிடும் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. கூழும் குடியும் ஒருங்கிழக்கும் கோல் கோடி சூழாது செய்யும் அரசு அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.